வெயிட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னா, ஒரு நாளைக்கு 5 to 6 time வந்து நீங்கள் வந்து உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உணவிற்கும் 3 to 4 மணி நேரம் வந்து இடைவேளை இருக்கணும். அதே சமயம் நீங்கள் வந்து உணவை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது, இது முக்கியமானது. அப்புறம் தண்ணி வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னாகும், வயிறு ஃபுல்லாயிரும். அதனால் உங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு எனர்ஜி வந்து கிடைக்காது. அப்புறம் நல்லா தூக்கம் இருக்கணும். அப்புறம் நீங்கள் வந்து ஏதாச்சும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தால் கொஞ்ச நாளைக்கு வந்து அதை வந்து நிறுத்தணும், எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து பால் குடிக்கலாம். ஏன்னா பாலில் வந்து ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன் இருக்குது. அப்புறம் அதிகமான எனர்ஜி இருக்குது, அதில் கலோரிஸ் கிடைக்கும். அப்புறம் கிரியாட்டின் இருக்க உணவை எடுத்துக்கணும். கிரியாட்டின் இருக்கிறத எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுடைய மசிலோடைய மாஸ் அதிகமாகும். அப்புறம் ஸ்மோக் பண்ணக்கூடாது. அப்புறம் ப்ரோட்டீன் வந்து உணவில் வந்து ப்ரோட்டீன் வந்து ஃபஸ்ட் எடுத்துக்கணும். அப்புறம் தான் வெஜிடபிள் தான் கடைசியாக சாப்பிடணும். காய்கறிகள் வந்து கடைசியாக தான் சாப்பிடணும். அப்புறம் உணவு முறையில் வந்து என்ன மாற்றங்கள் கொண்டு வரலான்னா, தானியங்கள் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து ஸ்டார்ச் இருக்கிற உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஸ்டார்ச் எது எதெல்லாம் இருக்குன்னா, ஹோல் வீட்டில் வந்து இருக்கும். அப்புறம் பாஸ்தா, ப்ரௌன் ரைஸு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல வந்து ஸ்டார்ச் இல்லாமல் கார்போஹைட்ரேட் இருக்கும். அப்புறம் ஃபேட்டும் இருக்கும். அது வந்து வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண ரொம்ப யூஸ் ஆகும். சேனைக்கிழங்கு, அதுலேயும் ஸ்டார்ச் வந்து இருக்கும். 150 கிலோ கலோரிஸ் எனர்ஜி வந்து அது கொடுக்கும். அப்புறம் அதிகமான கலோரி இருக்கிற உணவுகள், காய்கறிகள்லாம் எடுத்துக்கணும். கேரட்டு, பீன்ஸு, பீஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஹை கலோரி இருக்கக்கூடிய பழங்கள் எடுத்துக்கலாம். பனானா, வாழைப்பழம். ஒரு வாழைப்பழத்தில் வந்து 100 கிலோ கலோரி இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு 2 வாழைப்பழமாச்சும் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் வந்து அழகாக இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் மாங்காய் அது எடுத்துக்கலாம். அப்புறம் திராட்சை, அப்புறம் பீன்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 300 கிலோ கலோரி ப்ரொவைட் பண்ணும் உங்களுக்கு. அப்புறம் தயிர், அந்த வெண்ணெய் அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஓட்ஸ் கஞ்சி எடுத்துக்கலாம், ஓட்ஸ் மீல், அதில் வந்து நார்ச்சத்து இருக்குது. அப்புறம் பாஸ்தா அது எடுத்துக்கலாம், அதில் வந்து கார்போஹைட்ரேட் அதிகமாக கிடைக்கும். அப்புறம் முட்டை எடுத்துக்கணும், அதுலேயும் மஞ்சக்கருவில் தான் அதிகமான வந்து ஃபேட் இருக்குது. அப்புறம் அதில் வந்து வேறு என்ன இருக்குன்னா ப்ரோட்டீன் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் டி, இ, அப்புறம் கொலஸ்ட்ரால்லாம் இருக்குது முட்டையில். அப்புறம் சிவப்பு இறைச்சி எடுத்துக்கலாம். அது என்னென்னா அந்த மாட்டிறைச்சி பீஃப் அது எடுத்துக்கலாம். அப்புறம் கோழியோடைய நெஞ்சுக்கறி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ஃபேட் இருக்கிற மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம். நட்ஸு, அந்த நட்ஸு ஆல்மண்ட்ஸுன்னு சொல்கிற அது எடுத்துக்கலாம். அப்புறம் சன்ஃப்ளவர் விதைகள், அப்புறம் பீனட்ஸு, இந்த ஆலிவ் எண்ணெய், அப்புறம் ஃபிஷ் ஆயில், ஆளி விதை இதெல்லாம் எடுத்துக்கலாம். மெயினாக வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸு அதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு, அந்த ஃப்ரைட் ரைஸ், அந்த ஃப்ரைட் ஃபுட்டு அது எதையுமே எடுத்துக்கக்கூடாது. அப்புறம் சோயா பீன்ஸ் எடுத்துக்கலாம். சோயா பீன்ஸில் வந்து விட்டமின் பி இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது. அப்புறம் பாலாடை கட்டி சீஸ் இது எடுத்துக்கலாம். அப்புறம் சால்மன் ஃபிஷ் எடுத்துக்கலாம், சால்மன் மீன் டெய்லி 1 இல்லாட்டி 2 எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த சூறை மீன்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் எடுத்துக்கலாம். இறால் மீன், அப்புறம் முந்திரி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை, பாதாம் பருப்பு, அப்புறம் வெண்ணெய் பழம், அவோகேடோ இது எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கைக்குத்தல் அரிசியில் வந்து கார்போஹைட்ரேட்டும் நார்ச்சத்து இரண்டுமே இருக்குது. அப்புறம் கோதுமை சப்பாத்தி, ஒரு துண்டு சப்பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா 13 கிலோ கலோரி எனர்ஜி இருக்குது. பின்னர் உலர் திராட்சை, தேங்காய் பால், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த லெப்டின்கிற ஹார்மோன் வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு அதிகமாயிட்டே போகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை உங்களுடைய உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் போடுங்க, உங்களுடைய கேள்விக்கான விடை வந்து கிடைக்கும் அடுத்த வீடியோவில். நன்றி.